வயதானவர்கள் அதிகம் பேசினால் கிண்டல் செய்யப்படுவார்கள் ஆனால் மருத்துவர்கள் அதை ஒரு வரமாக பார்க்கிறார்கள் ஓய்வு பெற்றவர்கள் அதிகம் பேச வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள் ஏனெனில் தற்போது நினைவாற்றல் இழப்பை தடுக்க வழியில்லை அதிகம் பேசுவதுதான் ஒரே வழி மூத்த குடிமக்கள் அதிகம் பேசுவதால் குறைந்தது மூன்று நன்மைகள் உள்ளன முதலாவது பேசுவது மூளையை செயல்படுத்துகிறது ஏனெனில் மொழியும் எண்ணங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்கின்றன குறிப்பாக விரைவாக பேசும்போது இது இயல்பாகவே சிந்தனையை விரைவுபடுத்துகிறது மற்றும் நினைவகத்தை மேம்படுத்துகிறது பேசாத மூத்த குடிமக்களுக்கு ஞாபக மறதி ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இரண்டாவது அதிகமாக பேசுவது மன அழுத்தத்தை குறைக்கிறது மன நோயை தடுக்கிறது மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறது பெரும்பாலும் எதையும் பேசாமல் இதயத்தில் எல்லாவற்றையும் வைத்துக்கொள்வது மூச்சுத்திணறல் மற்றும் அசௌகரியமாக உணர்கிறது எனவே பெரியவர்கள் அதிகம் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுப்பது நல்லது மூன்றாவது பேச்சு முகத்தின் சுறுசுறுப்பான தசைகளுக்கு பயிற்சி அளிக்கிறது தொண்டைக்கு பயிற்சி அளிக்கிறது நுரையீரலின் திறனை அதிகரிக்கிறது கண்கள் மற்றும் காதுகளை சேதப்படுத்தும் தலை சுற்றல் மற்றும் காது கேளாமை போன்ற மறைந்திருக்கும் ஆபத்துகளை குறைக்கிறது சுருக்கமாக சொன்னால் ஓய்வு பெற்றவர் அதாவது மூத்த குடிமகன் அல்சைமர் நோயை தடுப்பதற்கான ஒரே வழி உங்களால் முடிந்தவரை பலருடன் பேசுவதும் சுறுசுறுப்பாக பழகுவதும் தான் இதற்கு வேறு பரிகாரம் இல்லை